வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம எல்லாருமே சொல்லுவோம் செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப தேவை. அதாவது தன்னைத்தானே ஒரு கட்டுப்பாட்டோடு வைத்துக்கொள்வது, சில விஷயங்கள் இப்படி இப்படி நான் பண்ணுவேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதை வந்து எந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியுதுன்னு கேட்கும்போது நிறைய பேருக்கு அது ஒரு கேள்விக்குறி தான். நான் இப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல. அந்த சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் நமக்கு என்னெல்லாம் நன்மை அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி மைண்டில் வச்சுக்கிட்டோன்னா நம்மளால் கண்டிப்பாக ஈஸியாக அந்த செல்ஃப் டிசிப்ளினை கொண்டு வர முடியும். ஸோ இதில் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாயிண்ட் நம்பர் 1, அந்த சுய கட்டுப்பாடு, ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் இந்த டைம்லேருந்து இந்த டைம்க்கு இந்த வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த வேலையில் நம்ம வந்து கரெக்டாக இறங்கும் போது நிச்சயமாக அதனுடைய அவுட்கம் அப்படிங்கிறது, அந்த ப்ரொடக்டிவிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எழுந்து காலையில் யோசிக்கிறோம், இன்றைக்கி இது பண்ணலாமா, இல்லை அந்த வேலையை பண்ணலாமா, இங்கே போகலாமா, அதை செய்யலாமா, அந்த சிந்தனை வந்து ஒரு குழப்பமாக இருக்கும்போது நம்மளால் அதை செய்து முடிக்க முடியாது. ஆனால் கிளியராக நம்ம இந்த டைம்லேருந்து இந்த டைம் இதுதான் நம்ம பண்ணுறோம், அந்த டிசிப்ளின் நம்ம காப்பாற்றி கொண்டால் அதில் நமக்கு கிடைக்கிற ஒரு முடிவான தீர்வுன்னு சொல்லுவோம், எண்ட் ரிசல்ட். நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அந்த ப்ரொடக்டிவிட்டி இன்னும் நல்லா சிறப்பாக நம்மால் பண்ண முடியும். இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, அந்த கட்டுப்பாடுங்கிறது மனசில் இருந்ததுன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ஈஸி. டைம் மேனேஜ்மெண்ட் எதனால் முடிய மாட்டேங்குது? நம்ம பல வேலைகள் வச்சுருக்கோம், இந்தந்த டைமில் இந்த வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது ஏன் முடியலன்னா அந்த நினைக்கிறோமே தவிர அதுக்குண்டான டிசிப்ளின் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அந்த டிசிப்ளின் இருந்ததுன்னா 8லேருந்து 9னா நான் இதுதான் பண்ணுவேன், காலையில் 5லேருந்து 6னா நான் இதுதான் பண்ணுவேன், சாயங்காலம் இந்த டைம்னா நான் இதுதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் கூட டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் சரியானபடி கொண்டு போக முடியும். அதனால அந்தந்த வேலை அந்தந்த டைம்குள்ளே பண்ணி முடிக்கிறதுங்கிறது ஒரு டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் வரும். மூன்றாவது பாயிண்ட், இந்த டிசிப்ளின் இருந்ததுன்னா, கட்டுப்பாடு இருந்து கரெக்டாக நம்ம சில விஷயங்களை பண்ணுறோம் அப்படின்னாலே தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸுங்கிறது மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நினச்ச மாதிரி இந்த டைமில் இதை முடித்தோம், இதை வந்து கரெக்டாக இப்படி பண்ணி முடித்தோம் அப்படிங்கும்போது ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வரும். கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை எப்போ குறையும்னா நம்ம நினச்ச மாதிரி நம்மால் செயல்பட முடியலன்னாலே கண்டிப்பாக குறையும். ஆனால் நினச்ச மாதிரி செயல்படுறோம் அப்படின்னா நிச்சயமாக கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப அதிகமாகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பாயிண்ட் நம்பர் 4, நாலாவது பாயிண்ட்டு, கோல் அச்சீவ்மெண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு லட்சியத்தை அடைவதுனாலே அதுக்கு ஒரு டிசிப்ளின் இருந்தால் ஈஸி தானே. டிசிப்ளினே இல்லைன்னா மனசில் லட்சியம் மட்டும் இருக்கும். நான் வந்து 100 மார்க் வாங்கணும், நான் வந்து இந்த வேலைக்கு போகணும், நான் இன்னைக்கு இந்த மாதிரி செய்யணும், எதேதோ வச்சுருப்போம். அல்லது இப்படி ஒரு வீடு வாங்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், நிறைய லட்சியங்கள் நமக்கு இருக்குது. ஆனால் அதுக்குண்டான ஒரு டிசிப்ளின் இருந்ததுன்னா மனதிலும் சரி நம்ம வாழ்க்கையிலும் சரி லட்சியத்தை நோக்கிய அந்த பயணம் ரொம்ப வேகமாக இருக்கும். அந்த லட்சியத்தை அடைவதும் ரொம்ப சுலபமாக நிச்சயமாக இருக்கும். ஆச்சா, பாயிண்ட் நம்பர் 5, அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒரு மனிதருக்குள்ள வந்துருச்சுன்னா, செல்ஃப் டிசிப்ளின், கட்டுப்பாடு இதெல்லாம் வரும்போது ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ டிசிப்ளின் இருந்தால் தான் காலையில் எழுந்துக்க முடியும், கரெக்டாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம், அப்புறம் தியானம் பண்ணலாம், அப்புறம் டயத்துக்கு சாப்பிடலாம், டயத்துக்கு தூங்கலாம், என்னென்ன டைம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக நம்ம பண்ணலாம். இதெல்லாம் பண்ணாலே என்ன ஆகும்னா உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மட்டும் இல்லை, மிகப்பெரிய திருப்தியை நமக்கு கொடுக்கும். அதனால் அந்த சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் மிக மிக தேவை. அந்த டிசிப்ளின் இல்லாத போது தான் நிறைய விஷயங்கள் நம்ம நினைப்போம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த லட்சியத்தை நம்ம அடையணும், இதை நம்ம செஞ்சு முடிக்கணும், அவங்கக்கிட்ட இன்னைக்கு இதை போய் நம்ம பேசிடணும், இந்த ஃபோன் கால் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணணும், அல்லது இந்த இடத்துக்கு போய் குறிப்பாக ஒரு வேலை வச்சுருப்போம், இதை நம்ம செஞ்சு முடிக்கணும், இதெல்லாம் தாட்ஸ் வந்து மனசில் இருக்கும். அதாவது இன்டென்ஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நடைபெற செய்வது முடியாமலேயே இருக்கும், தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா டிசிப்ளின் இல்லை. அதனால் அந்த கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு நம்ம சொல்கிறதே நம்மை ஒரு சரியாக வழி நடத்துவதற்கு தான் அந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை. அதனால் நம்ம மனதை அந்த கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நம்ம நினைக்கிற மாதிரி செயல்பட வைத்தோமானால் நம்ம நினைக்கிறத விட இன்னும் அதிகமாகவே நமக்கு செய்து கொடுக்கும். அதனால் செல்ஃப் டிசிப்ளின் எல்லாருக்குமே மிக மிக தேவை.